இன்டலெக்சுவல் சொசைட்டிஸ், அதாவது அறிவுசார் கம்யூனிட்டிஸ் மத்திய சொசைட்டிஸ் மத்தியில் ஜூவிஷ் கம்யூனிட்டி வந்து மோர் இன்டலெக்சுவலாக அதிக இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி உள்ளவங்களாம் எப்படி இருக்க முடியுது அப்படின்னா, சில காரணங்களில் ஒன்று முக்கியமான காரணம் வந்து நமக்கு தெரிஞ்ச காரணங்கள் வந்து புத்தகம் படிப்பது, சிந்திப்பது, எழுதுவது, டைமை வந்து லேர்னிங்க்கு ஸ்பெண்ட் பண்ணுவது, பார்க்குறவைகளிலிருந்து என்னென்ன கருத்துக்கள் எடுத்துக்கொள்வது, கேட்கிறவைகளிலிருந்து படிக்கிறவர்களிருந்து, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க கம்யூனிட்டியில் வந்து ஜூவிஷ் கம்யூனிட்டியில் வந்து ஜூவிஷ் கம்யூனிட்டியோடைய ஆன்சர், அதாவது ஜூவிஷ் கம்யூனிட்டியோட டிசெண்டன்ஸ் தான் Christians, Christianity, Judeo Christian world view தான் கிரைஸ்டியன் வேர்ல்டு வியூ ஒரிஜினலி ஸ்பீக்கிங். ஏன்னா ஜூவிஷ் பீப்புள் தான் வந்து பைபிளை வந்து எழுதுனதுல முக்கிய பங்கு, பிரைமரி சோர்ஸ் அவங்க. அப்படி இருக்கும்போது கிரைஸ்டியன்ஸோடைய கிறிஸ்தவருடைய ஆன்செஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜூவிஷ் பீப்புள். அப்போது ஜூவிஷ் கம்யூனிட்டியோடைய மிக முக்கியமான அறிவுசார் தளத்தில் வந்து அவங்க இன்னும் கோலோச்சி இருக்கிறதுக்கான காரணம் என்ன? மிக சில முக்கியமான காரணங்களில் ஒன்று வந்து ஆர்கியூமெண்ட்ஸ். ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது வீட்டில், குடும்பத்தில், அதாவது நம்ம அதாவது மக்கள் பொதுவாக நினைக்கிற மாதிரி ஆர்கியூமெண்ட்டுங்கிறது அது வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அப்படி இல்லை. அவங்க பண்ணுற ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து இன்டலெக்சுவல் ஆர்கியூமெண்ட்ஸு, அதாவது under the sun, above the sun, சூரியனுக்கு கீழே சூரியனுக்கு மேலே எல்லாத்தையும் வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, வீட்டில் பேசுவாங்க, படிப்பாங்க, படித்தவைகளை டாபிக்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. இன்னுமே நம்ம ஊர்லலாம் பொலிட்டிக்கல் டிபேட்ஸ்லாம் வந்து அவ்வளோ மேனர்ஸோட மேனர்டாக வெல் மேனர்டாக நடக்குதுன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க வந்து கடவுள் பயம் இருக்கிறதுனால, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பதனால அடுத்தவங்களை அவமானப்படுத்துறதுக்காக டிபேட்ஸ் பண்ணுறதோ ஆர்குமெண்ட் பண்ணுறதோ பண்ண மாட்டாங்க. கருத்துக்களை எடுத்து வைப்பது, எடுத்துரைப்பதுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. எக்ஸ்பிளைன் சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கிறதுனால ஷேர் பண்ணுறது, டிஸ்கஸ் பண்ணுறது, அந்த ஆர்குமெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து அதை மகிழ்ச்சியாக அதை பண்ணுறதுங்கிறது அது ஒரு ஷேரிங் ஆஃப் தாட்ஸ் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம், ஒரு மூமெண்ட் அது ஷேரிங் தாட்ஸ் அப்படின்றது. அப்போ அதை வந்து அவங்க ப்ளஷரபுளாக ப்ளசண்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்றது தான் அது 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 மூலமாக குடும்பத்திலேயோ சொசைட்டி அவங்க கம்யூனிட்டிக்குள்ளேயோ ஆர்குமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நாலேஜ் ஷேர் ஆகும், நாலேஜ் ஸ்ப்ரெட் ஆகும் அவங்களுக்குள்ள. அப்புறம் ஒவ்வொருத்தர் யார்கிட்ட யார் என்ன லேர்ன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஷேர் ஆகும்போது அவங்களுக்குடைய அந்த நாலேஜ் டெவலப்மெண்ட்டோ, ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது நம்ம யோசிப்போம். ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது வந்து ஷார்ப்பாக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை பழக்கப்படும், அதாவது ஷார்ப்பனிங் ஆஃப் the mind நடக்கும், புத்தி கூர்மைப்படுத்துவது அப்படின்னு நடக்கும். அதே சமயத்தில் ஆல்டர்கேஷன் வேறு, அதாவது சண்டை போடுறது கத்திக்கிறது வேறு. ஆர்குமெண்ட்ஸுங்கிறது நல்ல வார்த்தை, அது கெட்ட வார்த்தை இல்லை, நல்ல வார்த்தை. அதை வந்து அந்த ஆர்குமெண்ட்டோட டெஃபினேஷன் வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் திங்கிங் உள்ள ஒரு ஷேரிங் ஆஃப் தாட்ஸ்க்காக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு டூல் ஆர்குமெண்ட்டுங்கிறது. அது வந்து எஸ்பெஷலி ஜூவிஷ் கம்யூனிட்டி வந்து எங்கள் ஃபேமிலிஸில் அவங்க கம்யூனிட்டிக்குள்ளே பண்ணிக்குவாங்க. அப்போ என்ன ஆகும்னா sharing of thoughts, sharing of knowledge, wisdom இதெல்லாம் நடக்கும். அப்போ அவங்களும் படிப்பாங்க, படிச்சதை ஷேர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது தான் நம்ம இன்டலெக்சுவல் சொசைட்டியும் வளரும். அப்போது என்ன மாதிரி புத்தகங்கள் படிக்கிறோம், எப்படி ஷேர் பண்ணுறோம், எப்படி வந்து ஷேர் பண்ணுற ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நம்ம எடுத்துக்கிறோம், எப்படி அதை நடத்துகிறோம், அதை எப்படி செய்கிறோம் அப்படின்றது வந்து புத்தி கூர்மைக்கு ரொம்ப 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 தேவையானது. ரொம்ப நாலேஜ் டெவலப்மெண்ட்டுக்கு மாத்திரம் இல்லை, அது சொசைட்டிக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஷேரிங் ஆஃப் குட்னஸ்.
Goodness, sharing of the goodness of thought, knowledge, wisdom, எல்லாத்துக்கும் மேலே விஸ்டம். கடவுளுடைய கடவுள் காரியங்கள்லேருந்து philosophy, history, theology, natural theology, history, science எல்லாமே, மெடிசின் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் அப்படி இருக்கும்போது தான் ஜுடேயோ கிரைஸ்டியன் வேல்யூவில் அது வந்து ரொம்ப பிரதானமாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய புத்தி கூர்மையும் நம்மளுடைய ஷேரிங்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து சில முக்கியமான காரணங்கள்ல ஆர்குமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் வந்து வகிக்குது, வகிக்கணும். ஒவ்வொரு குடும்பத்துலேயும், ஒவ்வொரு சொசைட்டிலையும், கம்யூனிட்டிலையும், நம்ம இருக்கிற நம்மளுடைய சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையோ, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம தேவையான இடத்துல ஆர்கியூ பண்ணணும். அறிவை காட்டுறதுக்காக, திறமையை காட்டுறதுக்காக பண்ணுறதில்ல. அவசியப்படும் போது, நெசசிட்டி இருக்கும்பொழுது கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணணும், ஆர்கியூ பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும். அதுதான் ஆர்குமெண்ட்டோடைய மிக முக்கியமான அது ஆஸ்பெக்ட் வந்து டிஸ்கஷன். அது வந்து சண்டை போட்டுக்கிறது இல்லை, டிஸ்கஷன் தான் ஆர்குமெண்ட். அதனால ரொம்ப முக்கியமாக அது வந்து நம்ம டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணும்.